வணக்கம். ஸ்ரீ மகா பக்தவிஜயம் என்னும் தலைப்பில் நாம் அடுத்ததாய் காண இருப்பது ஸ்ரீ பக்த ரவிதாசர். இவரின் வரலாற்றை நாம் தொடர்ந்து காணலாம். கங்கா நதி தீர்த்தத்தில் உள்ள ஒரு அழகிய கிராமத்தில் வாழ்ந்து வந்த தவசீலர்தான் ரவிதாசர். இவரை ரோகிதாசர் என்றும் அழைப்பர். இவர் தாழ்ந்த குலத்தில் பிறந்தாலும் நற்குடி பிறந்தார் போல் கல்வி கேள்விகளிலும் நித்திய அனுஷ்டானங்களிலும் சிறந்து விளங்கினார். பக்தியும் பொறுமையும் பெரியோர்களிடத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டு விளங்கிய இப்பரம பக்தர் அனந்தன் மீது அற்புதமான இசையை பாடினார். இவர் தமது குலத்தொழிலுக்கு ஏற்ப பாதரட்சைகள் செய்யும் பணியை தவறாமல் செய்து வந்தார். தினமும் ஒரு ஜதை பாதரட்சையை அடியவர் எவருக்காவது தானம் கொடுத்து அவரது ஆசியை பெறுவதனை வழக்கமாக கொண்டிருந்தார். பாதரட்சையை விற்று கிடைக்கும் ஊதியத்தில் பல தர்ம கைங்கரியங்களை செய்து வந்தார். இவர் தமது குடிசைக்கு பின்புறமுள்ள காலியான சிறு இடத்தில் சின்ன தோட்டம் அமைத்து அதனை நன்கு பராமரித்து வந்தார். காலையிலும் மாலையிலும் ஸ்ரீமன் நாராயணனை மனக்கோவிலில் இருத்தி தாம் இயற்றிய கிருதிகளை பாடி மனம் குளிர சேவித்து வந்தார். இவரது பக்தியின் பெருமையை உலகறியச் செய்ய திருவுள்ளம் கொண்டார் அனந்தர். ஒரு நாள் வழக்கம் போல் தாசர் தமது தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சும் பொழுது எம்பெருமான் சால கிராமம் ஒன்றை செடிகளில் மத்தியில் தோன்றச் செய்தார். பக்தர் பரிவோடு சால கிராமத்தை கையில் எடுத்து கண்களில் ஒற்றிக் கொண்டார். அது சமயம் எம்பெருமான் அசரீரி மூலமாக பக்தருக்கு தமது பேரருளை திருவாய் மலர்ந்தார். பக்தா, சால கிராமத்தை பூஜித்து வருவாயாக. உனது மானசீக பூஜை எமக்கு ஏற்றவும் பிரீத்தியாகும். தாசர் சந்தோஷம் மிக கொண்டார். சால கிராமத்தை ஓர் சிறு பலகையின் மீது வைத்தார். பூஜைக்கு தேவையான தட்டு, பூ பறித்து வருவதற்கான பூக்குவளை, திருமஞ்சன நீர் வைப்பதற்கான குடுவை இவைகளையெல்லாம் தோலினாலேயே செய்தார். தாசர் அனுதினமும் வைகறை துயிலெழுந்து கங்கை நதியில் நீராடி நெற்றியிலும் மேனியிலும் திருமண்ணும் செந்தூரமும் அணிந்து சால கிராம பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் அந்தணர் ஒருவர் இவரிடம் பாதரட்சை வாங்குவதற்காக அதிகாலையில் வந்தார். அது சமயம் தாசர் சால கிராம பூஜை செய்து கொண்டிருந்தார். தாசரின் குடிசைக்கு வெளியே நின்று உள்ளே நடக்கும் பூஜையை கவனித்துக் கொண்டிருந்த அந்தணர் ஆத்திரம் கொண்டார். இழிகுலத்தில் பிறந்தவன் இப்படி ஒரு பூஜை புரிவதா? அநியாயம்! பூஜையை முடித்துவிட்டு இவன் வெளியே வரட்டும், உண்டில்லை என்று ஆக்குகிறேன் என்று தமக்குள் கூறிக்கொண்டார். தாசர் பூஜையை முடித்துவிட்டு வெளியே வரும் வரை காத்து நின்றார். தாசர் பூஜையை முடித்துவிட்டு வெளியே வந்தார். அந்தணரை கண்டு தொழுது, சுவாமி, அடியேன் தங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பயபக்தியுடன் கேட்டார் தாசர். தாசரை பார்த்ததும் அந்தணருக்கு மேலும் கோபம் பொங்கியது. அவரது வாயில் நின்றும் வார்த்தைகள் கடுமையாக வெளிவந்தன. நன்றாக இருக்கிறது நீ செய்கின்ற பூஜை. எங்களை போன்ற பிராமணர்கள் சாலகிராம பூஜை செய்வதற்கு ஏகப்பட்ட நியமங்களை கடைபிடிக்கிறார்கள். ஆனால் நீயோ சற்றும் பயமில்லாமல் உன் குடிபிறப்பையும் மறந்து இந்த பூஜையை செய்கிறாயே, இது எப்பேற்பட்ட பாவம்! வீணாக தெய்வ நிந்தனைக்கு ஆளாகிறாயே. அந்தணரின் ஆத்திர வார்த்தைகளை கேட்டு தாசர் அவர் மீது சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. தாசர் முகத்தில் புன்னகை தவழ அந்தணருக்கு வேதாந்த விளக்கம் சொன்னார். சுவாமி, பிறப்பென்பது அவரவர்களின் பாவ புண்ணியத்திற்கு ஏற்றபடி அமைவது. அதற்கும் ஆச்சார அனுஷ்டானங்களுக்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. உடல்தான் அந்நித்யம், ஆத்மா நித்தியம். அந்த ஜீவாத்மா எல்லா மனிதர்களிடமும் வியாபித்துள்ளது. ஜீவாத்மா பரமாத்மாவை அடைவதற்கு நாம் செலுத்தும் பக்தி பொதுவானது. பஞ்சபாத்திர உத்திரணியில் பூஜை செய்தாலும் தோல் பாத்திரத்தில் பூஜை செய்தாலும் பலன் ஒன்றே. அடியேன் அறிந்ததை விட நீங்கள் அதிகம் அறிந்தவர்கள், அதிகம் கற்றவர்கள். உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. பாதரட்சை செய்யும் உனக்கு பகவத்கீதை பற்றி என்ன தெரியும்? நீ தாழ்ந்தவன், நான் உயர்ந்தவன். தராசு தட்டில் தாழ்ந்திருக்கும் தட்டுக்கு தான் மதிப்பு. முற்றிய கதிர்கள் வளைந்துதான் கிடக்கும். குலத்தால் தாழ்ந்தவர்கள் எல்லோரும் தரத்தால் தாழ்ந்தவர் என்று எப்படி சொல்ல முடியும்? அந்தணருக்கு ஆத்திரம் மேலிட்டது. கோபத்தால் அவரது கண்கள் சிவந்தன. பல்லை நரநரவென்று கடித்தார். உன்னை நீயே பிராமணன் என்று எண்ணிக்கொண்டாயோ? இவ்வாறு அந்தணர் கேட்டதும் அந்த இடத்தில் ஓர் அசரீரி ஒலித்தது. ஸ்ரீ ரவிதாசர் பிராமணன்தான். எவன் ஒருவன் பிரம்மத்தை உணர்கிறானோ அவனே பிராமணன். பிராமணர் என்னும் குலத்தில் பிறந்துவிட்டால் மட்டும் பிராமணர் ஆகிவிட முடியாது. அசரீரி கேட்டு அந்தணர் திடுக்கிட்டார். தமது தவற்றை உணர்ந்தார். தூற்றிய தாசரை போற்றினார். அவரிடம் பிழை பொறுத்தருளுமாறு பிரார்த்தித்தார். அந்தணர் அவரது குடிசைக்குள் சென்று சால கிராமத்தை நமஸ்கரித்தார். அந்த அறையிலே பேரொளி பிறந்தது. ஸ்ரீமன் நாராயணன் தாசருக்கும் அந்தணருக்கும் திவ்ய தரிசனம் தந்தார். இருவரும் எம்பெருமானை விழுந்து சேவித்தனர். இருவருக்கும் திருவருள் புரிந்து திருமால் மறைந்தருளினார். திருமால் தரிசனத்தை பெற்ற அந்தணர் தாசரை பணிந்து, சுவாமி, தேவருடைய பக்தியால் இந்த எளியவனுக்கும் திருமால் தரிசனம் கிடைத்தது. நான் தன்யனானேன். இன்று முதல் நான் தங்கள் சீடனாக இருந்து தங்களுக்கு பணிவிடை செய்ய கருதியுள்ளேன். என்னை சீடனாக ஏற்றுக்கொள்வீர் என்று உத்தமமான பக்தியோடு விண்ணப்பித்தார். அந்தணரின் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டார் ரவிதாசர். அன்று முதல் அந்தணர் ரவிதாசரின் சீடரானார். ரவிதாசரின் பக்தியும் பெருமையும் ஊரெங்கும் பரவியது. அவரது இல்லம் கோவிலானது. அங்கு தினமும் பக்தர்கள் கூடினார்கள். தாசர் தாம் இயற்றிய பக்தி பாக்களால் பக்தர்களின் உள்ளத்தை கொள்ளை கொண்டார். ரவிதாசரின் பெருமையை கேள்விப்பட்ட சித்தூர் மகாராணி அவரை தனது குருவாக ஏற்று பொன்னும் பொருளும் சில கிராமங்களும் மானியமாக கொடுத்தாள். தாசர் அனைத்தையும் பகவானுக்கும் பக்தர்களுக்கும் தாம் நடத்தி வரும் பகவத் கைங்கரியத்திற்கும் செலவு செய்தார். ராமநாம மகிமையையும் கிருஷ்ணநாம மகிமையையும் உலகிற்கு உணர்த்துவான் வேண்டி ஒரு தடவை எம்பெருமான் கபீர்தாசருக்கும் ரவிதாசருக்கும் ஓர் வாத பிரதிவாதத்தை ஏற்படுத்தினார். இவ்வாறு பகவானுக்கு அரிய பல திரு தொண்டுகள் செய்து தாம் இயற்றிய சுந்தர கிருதிகளால் பகவானுக்கு பாமாலை என்னும் பூமாலை சாத்தி மகிழ்ந்தார் சுவாமிகள். செல்வ சீமான்களும் சீமாட்டிகளும் அரச குலத்தவர்களும் இவருக்கு சீடர்களாக வந்து சேர்ந்தனர். இவர் இயற்றிய அற்புதமான தெய்வீக கவிதைகள் சீக்கிய மத கிரந்தமாகிய கிரந்தாசாஹிப் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளன. திருமாலின் திருவருளால் பூத உடலுடன் பூவுலகத்தை விட்டு வைகுண்டம் செல்லும் பெரும் பாக்கியத்தை பெற்றவர் மகான் ஸ்ரீ ரவிதாசர். இத்துடன் ஸ்ரீ பக்த ரவிதாசரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த உத்தவ சித்குணரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.